S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்து வருஷத்துக்கு தேவையான இரண்டு HF சினை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. புது பண்ணையாளர்களாக இருக்கீங்க, பண்ணைய ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டு மாடுகளும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலையும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டுக்கு என்ன விலை சொல்கிறோம், எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாம். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. முதலாவதாக ஒரு ரெண்டு பல் தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு இரண்டு பல் தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபதுலேருந்து முப்பது நாட்கள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல பெரிய மாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல நீல நெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு பல் தலைச்சங்கடாரின்னா யாராலையும் நம்ப முடியாது. ஏன்னா மாடு அந்த அளவுக்கு நல்ல உயரத்தில், நல்ல நீளத்தில், நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு HF சினை மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மாடு நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல சைஸ் மாடு. நிச்சயமாக பார்த்தா இது ரெண்டு பல் கிடாரினா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல வளத்தில், நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு கிடாரியாக அமைஞ்சிருக்கு. இந்த கிடாரியோட கறவையை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள் இடத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்லா தரமான அருமையான குவாலிட்டியில் ஒரு HF சினை மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா பெரும் மாடாக இருக்குது. கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு மாடாகுன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா அது இரண்டு பல் தலையீத்து கிடாரினா இது நான்கு பல் தலையீத்து கிடாரிங்க.
அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு சினை கிடாரி. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்தளவில் இதுவும் சுமார் ஒரு மாதம் அளவுக்கு டைம் எடுத்துக்கும். அதாவது இருபதுலேருந்து முப்பது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பல் கிடாரிக்கும் நான்கு பல் கிடாரிக்கும் வித்தியாசம் நீங்கள் தாராளமாகவே பார்த்துக்கலாங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் நிறையவே காமிச்சிருக்கோம், மாடே காமிச்சிருக்கோம். நல்ல அருமையான மாடு, அதை விட இது தூக்கலான மாடு, நல்ல உயரம், நல்லா அழகான முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது மாடு பார்க்கவே. நான்கு பல் தலைச்சங்கடாரிங்க. கண்டிப்பாக ஒரு புது பண்ணையாளர்களுக்கு இந்த ரெண்டு மாடும் அவ்வளோ பொருத்தமாக இருக்குங்க. எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இதுவும் ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. அடுத்தடுத்து ஈத்து கண்டிப்பாக இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது, அதாவது இருபதுலேருந்து முப்பது நாள் டைம் இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த விலையில நாம் கொடுக்குறோம். இதுவே மாடு வந்து நிறை மாத சினையில் இருக்கும்போது, அதாவது ரெண்டு ஒரு நாளில் கண் ஈனும் போது இதோட விலையே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டுமே நல்ல ப்ரீட் HF மாடுகள், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாக இருக்கும். காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்க கிராமத்திலே நல்ல கட்டுத்தரையில் நல்ல அருமையான மேய்ச்சலுக்கு போன மாடாவே இந்த இரண்டு மாட்டுகளையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல பால் வர்க்கமான மாடு, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய HF மாடுகளாக விற்பனைக்கு வந்துருங்க. நான் நம்ம வந்து இந்த மாட்டை வாங்கி ஒரு இருபது நாள் மேய்ச்சி விற்றோம்னா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாம். மொதல் மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒம்பது, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். மாட்டை பொறுத்த அளவில் ரெண்டு மாடுமே இந்த முகலட்சணம், இந்த உடல் அமைப்பு எல்லாமே ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடுகளாக இருக்குது. இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். நான்கு காம்புகளும் இரண்டு மாடுகளுக்கும் நல்ல கருங்காம்புகளோட நல்ல பால் மாடாகவே அமைஞ்சிருக்கு. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட நம்பர் தான் வீடியோவில் தெரிஞ்சிருக்குங்க. அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.